கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விலையுயர்ந்த ஒரு போதைப் பொருளை உட்கொண்டு அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் ஒரு மிகப்பெரிய பிரபலமான நடிகர் மரித்து போனார். அவருடைய சரீரத்தை ஆராய்ச்சி செய்தவர்கள் இந்த விலையுயர்ந்த போதைப் பொருள் கிடைப்பது மிகவும் அரிது, மிகப்பெரிய தனவந்தர்களால் மட்டுமே வாங்க முடிந்த ஒன்று, அதை இவர் ரெகுலராக பயன்படுத்தி வந்திருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட நாளிலே கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினதனால் அவர் இவர் மரித்து போனார் என்று கண்டுபிடித்தார்கள். அந்த போதைப் பொருளை குறித்து ஒரு மருத்துவ அறிஞர் இப்படி சொன்னார்: இந்த போதைப் பொருள் விலையேறப்பெற்றது. மற்ற போதைப் பொருட்களை விட இதை வைத்திருப்பதை பெரிய பணக்காரர்கள் பெருமையாக கருதுவார்கள். இது பாவத்தை போலத்தான், ஆரம்பத்தில் ஒன்றுமே செய்யாது. இதை பயன்படுத்தும் போது அப்படியே சொர்க்கபுரிக்கு அழைத்து செல்கிறது என்று சிலர் வேடிக்கையாக சொல்வார்கள். அந்த மயக்க நிலையை அவ்வளவாக அவர்கள் விரும்புவார்கள். ஆனால் காலப்போக்கிலே உடலின் அந்தரங்க உறுப்புகள் அநேகத்தை இந்த போதைப் பொருள் தின்று விடுகிறது. அது நரம்பு மண்டலத்தை கடுமையாக பாதிப்பதனால அநேகருக்கு சுவாச சம்பந்தமான பிரச்சனை, சரீர இயக்கத்திலே பிரச்சனை, இருதய துடிப்பிலே பிரச்சனை என்று பலவிதமான பிரச்சனைகளை வெளிப்படுத்தும். ஆனாலும் இது உயர் வகை போதைப் பொருள் என்பதனால் அதை பயன்படுத்துகிறவர்கள் அதை வெளிப்படுத்தும் அந்த பலவிதமான நோய்களுக்கு நல்ல சிகிச்சை எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் அதன் அடிப்படையாக அமைந்த இந்த போதைப் பொருள் பழக்கத்தை மட்டும் அவர்கள் விட்டு விடுவதற்கு மனமில்லாமல் இருப்பார்கள். இப்படி அநேக பணக்காரர்களுக்கு மிகவும் சோதனையான ஒரு பொருளாக இது இந்த உலகத்திலே இருக்கிறது. இது ரகசியமாக இருந்து வேலை செய்கிற ஒரு போதைப் பொருள். எனவே இந்த உலகத்திலே பணக்காரர்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த விதமான பழக்கம் அவர்களுக்கு இருக்கிறதா என்று பரிசோதித்து பார்த்து முதலாவது அதிலிருந்து விடுபடுவதற்கான மருந்துகளை அவர்களுக்கு கொடுத்து நீண்ட நாட்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால்தான் இதிலிருந்து விடுபட முடியும் என்று சொன்னார். எபிரேயர் மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் பலவிதமான உள்ளான பாதிப்புகளுக்குள்ளானவர்களை நாம் தேற்றி கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக கொண்டு வந்து அவர்களை குணமடைய செய்ய வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வசனம் என்ன? நாம் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற கடவோம். யாருக்கும் எதுவும் நேர்ந்து விட்டு போகட்டும் என்று நாம் திருச்சபையிலே கரிசனையற்றவர்களாய் இருக்க முடியாது. அநேகருக்காக ஜெபிப்போம். பாவத்தின் பிடியிலிருந்து விடுபட முடியாதவர்களை தேவகுமாரன் விடுதலையாக்குகின்றார். கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவார்கள். எனவே பலவீனர்களை நாம் தாங்கும்படிக்கு ஜெபத்தினாலும் உதவிகளினாலும் அவர்களை கர்த்தரிடத்திலே நாம் திருப்பிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.